நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர்ந்து வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்கள் ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்திற்கு மூன்று அரை நாட்கள் வந்து வேலை செய்துட்டு இருக்காங்க. அவர்கள் கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக பகுதி நேர ஆசிரியர்களாகவே இருக்கிறார்கள். இந்த திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக தேர்தல் வாக்குறுதியில் வந்து சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஆனால் எந்த ஒரு இதுவும் செய்யப்படவில்லை. திமுக ஆட்சி வந்த பிறகு என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற ஒரு ஸ்பெசிலிட்டி கொண்டு வந்தாங்க. டிரான்ஸ்ஃபர் பணி மாறுதல் வந்து நடைபெற்றது. அதன் பிறகு வந்து சம்பள உயர்வு வழங்கப்பட்டது. இப்போது வந்து அவங்க வந்து ப பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிறத பெற்றுட்டு வராங்க. ஒர்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து மூன்று அரை நாட்கள் தான். இப்போது வந்து பணி நிரந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போராட்டங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதற்காக வந்து அவர்கள் வந்து நிச்சயம் செய்து தரப்படும் அப்படிங்கிற வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க. பட் ஆனால் நான்கு வருடங்களுக்கு மேலாகியும் வந்து பணி நிரந்தரம் வந்து செய்யப்படல. அதனால் வந்து தொடர்ந்து வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
பொறுத்தவரை இங்க இருக்கக்கூடிய ஆசிரியரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அக்கா வணக்கம்க்கா. இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் அவருடைய போலீசாருடைய அறிவுரைகளை மீறி சாலை மறியலில் ஈடுபட்டிருந்த அனைத்து ஆசிரியர்களும் தற்பொழுது குண்டுகட்டாக வாகனங்களில் ஏறக்கூடிய காட்சிகளை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
எங்களுக்கு உரிமை இல்லையா? பதினஞ்சு வருஷம் மூணு மூணு ஸ்டேட் கொடுத்துருக்கோம். மூணு ஸ்டேட் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு உரிமை இல்லையா? நாம குவாலிஃபைடு இல்லையா? விடுங்க, தூக்காதீங்க, விடுங்க, தூக்காதீங்க, விடுங்க, விடுங்க, முடியாது, முடியாது, விடுங்க. எதுக்கு தூக்குறீங்க? எங்களுக்கு உரிமை இல்லையா? உரிமை இல்லையா? நாங்க குவாலிஃபைடு வேற வரலையா? ஏன் எங்களை சித்திரவதை பண்றீங்க இந்த மாதிரி? முடியாது, முடியாது, எங்களை விடுங்க. முடியாது, விடுங்க.
எங்க உரிமை நியாயத்தை கேட்கிறோம்.
போக்குவரத்தை முடக்க அனுமதி இல்லை என்று போலீசார் அறிவித்திருந்தார்கள். அதனால் வாக்குவாதம் ஏற்பட்டது. சாலையின் ஒரு அரி ஓரமாக அமர்ந்து கொண்டு தங்களுடைய போராட்டத்திற்கான காரணங்களை முன்னெடுத்து கடந்த ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தங்களுடைய கோரிக்கைகளை முன்னெடுத்து காவல்துறையினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து இந்த காவல்துறையினர் அனுமதி மறுத்ததின் அடிப்படையில் தற்பொழுது இந்த போராட்டம் தீவிரமடைந்திருக்கிறது. சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுமே காவல்துறையினர் தற்பொழுது வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அனைத்து ஆசிரியர்களுமே காவல்துறையினர் வாகனத்தில் ஏற்றி வருகிறார்கள். இது குறித்து இருக்கக்கூடிய ஆசிரியரிடம் கேட்டீர்கள். ஆனால் தொடர்ந்து வருகிறது. குறிப்பாக கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக கூட பல்வேறு கட்சியினுடைய அரசியல் கட்சி தலைவர்கள் நேரடியாக இங்கு வந்து அந்த பகுதி நேர ஆசிரியருடைய கோரிக்கைகளை கேட்டிருந்தார்கள். திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியான நூத்தி எண்பத்தி ஒன்றை நிறைவேற்ற வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகள்லாம் இவரிடம் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக பனிரெண்டாயிரத்தி மேற்பட்ட ஆசிரியர்கள் இங்கு பள்ளிகளில் பணிபுரிந்து வருகிறார்கள். இவர்களுக்கு மாத ஓய்வு சம்பளமாக பனிரெண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. வாரத்திற்கு மூன்று முறை இவர்கள் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இருந்த போதிலும் இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த போராட்டம் தீவிரம் இருக்கிறது. இந்த ஆண்டுக்குள்ளாக, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவதற்குள்ளாக தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் காலை சிந்தாதிரிப்பேட்டையில் தொடங்கிய பேரணி தற்பொழுது ஆர் ஆர் ஸ்டேடியம் முன்பாக முடிந்திருக்கிறது. இவருடைய கோரிக்கைகளை பொறுத்தவரை இங்கிருக்கக்கூடிய ஆசிரியரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அக்கா வணக்கம்க்கா. அனைவருமே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் அவர்களுடைய போலீசாருடைய அறிவுரைகளை மீறி சாலை மறியலில் ஈடுபட்டிருந்த அனைத்து ஆசிரியர்களும் தற்பொழுது குண்டுகட்டாக வாகனங்கள் ஏற்றக்கூடிய காட்சிகள் தான் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
பதினஞ்சு வருஷம்.